சுயமரியாதை இயக்கத்திற்கு சுருக்கமான அறிமுகத்தை தன் கவிதையில் கொடுத்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள், சாதி மத பேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடந்து வரும் சண்டை உலகிதனை, சாதி மத பேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடந்து வரும் சண்டை உலகிதனை ஊதையினில் துரும்பு போல் அலைக்கழிப்போம், பின் ஒழித்திடுவோம், புதியதோர் உலகம் செய்வோம், பேதமிலா அப்பெரு உலகிற்கு பேசு சுயமரியாதை உலகென்று பெயரிடுவோம், ஈதே கான் சமூகமே யாம் சொன்ன வழியினில் ஏறு நீ ஏறு நீ ஏறு நீ ஏரே என்று சுயமரியாதை இயக்கத்தின் அறைகூவலை பாடலாக்கி கொடுத்தார். ஒரு ஆய்வரங்கத்திலோ அல்லது ஓரிரு மணி நேரங்களிலோ சுருக்கமாக சொல்லி அறிமுகப்படுத்தி முடித்துவிட முடியாத ஒரு பெரிய நூற்றாண்டை, அந்த நூற்றாண்டின் வரலாற்றை இரண்டு தொகுதிகளாக ஐயா கா. திருநாவுக்கரசு அவர்கள் நம் கையில் கொடுத்திருக்கிறார்கள். இனி வரும் தலைமுறைக்கு ஒரு ஈடு இணையற்ற அறிவாயுதம் நம் கைகளில் கிடைத்திருக்கிறது. தமிழ் இலக்கிய உலகத்திலும் தமிழர்களுடைய அரசியல் உலகத்திலும் நம்முடைய சமுதாய வரலாற்றை அதற்கு உரிய பின்னணியோடு ஆய்வு செய்து தொகுத்து எழுதக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் மிக மிக குறைவு. அதிலும் திராவிட இயக்க அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய பொறுப்புணர்ச்சியோடு பல பேர் ஆய்வு செய்கிறார்கள், அது வெறுப்புணர்ச்சியில் செய்வது. ஆனால் இந்த மக்கள் மீதும் சமூகத்தின் மீதும் இந்த கருத்து இந்தியா முழுவதும் பரவ வேண்டும், உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்கிற அக்கறையோடும் இந்த ஆய்வுகளை ஐயா அவர்கள் தொகுத்திருக்கிறார். ஐயா திருநாவுக்கரசு அவர்களை பற்றி நன்கு அறிந்தவர்கள் இந்த அவையிலே கூடியிருக்கிறீர்கள். அவர் எங்களுக்கு ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி. எந்த ஆய்வு கட்டுரை எழுத வேண்டும் என்றாலும் எதை படித்தாலும் அதில் ஒரு பழைய பெயர் இருந்தால் இது 1929 நடந்ததா 30 நடந்ததா என்று ஒரு சந்தேகம் வந்தால் தயங்காமல் அவருக்கு ஃபோன் அடித்து, ஐயா இது மாதிரி ஒரு சந்தேகம் என்றால் எந்த புத்தகத்தையும் 5 நிமிஷம் கழித்து பேசுமான்லாம் சொல்லவே மாட்டார். அப்படியே நினைவு குறிப்பிலிருந்து இல்லைம்மா அது தப்பு, அது 1930 தான் நடந்தது என்று தெளிவாக சொல்லுவார்.
இது அப்படி ஒரு நினைவாற்றல். நம்முடைய இந்த நினைவாற்றலே ஒரு தனித்துவம் பெற்றது என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு மேடையில் இந்த விழாவின் சிறப்புரையாற்றவிருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்களுடைய குறிப்புகள். அவர்களோடு எந்த ஒரு பொருள் பற்றி நாம் பேசினாலும் இந்த சுயமரியாதை இயக்க வரலாறு தொடர்பாகவே இதில் இயங்கிய பெண் தலைவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சில குறிப்புகளை தேடி நான் முரசொலியில் எழுதக்கூடிய அந்த நோக்கத்திற்காக அவர்களுடைய வரலாற்றையெல்லாம் எழுதும் பொழுது குறிப்பாக மஞ்சுளாபாய் என்ற அம்மையாரை பற்றி ஐயா கவிஞர் முருகுசுந்தரம் அவர்கள் எழுதிய நூலில் அவர் தாய்மொழி மராட்டி என்று எழுதியிருந்தார்கள். அவருடைய தந்தை சரபோஜி மன்னருடைய அரண்மனையில் பணியாற்றியவர் என்பதால் அவர் மராட்டியராக இருக்க வாய்ப்பிருக்கிறது என்றுதான் நானும் அதை அப்படியே கையாண்டிருந்தேன். அந்த செய்திகளை ஆசிரியர் அவர்களிடம் பேசும் பொழுது எந்த தயக்கமும் இல்லாமல் ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள், இல்லம்மா அவங்க மராட்டி இல்லை, சௌராஷ்டிரா சமூகம். இது எப்போ 1925 26களில் 30களில் அவர்கள் பிறந்து மிக இளைய வயதில் அந்த அம்மையாரை பார்த்திருக்கிறார்கள், பிற்காலத்திலும் பார்த்திருக்கிறார்கள். அப்பெல்லாம் அவங்க தாய்மொழி பேசக்கூடிய இடத்தில் இல்லை. அவர்கள் வைசு சண்முகம் அவர்களை திருமணம் செய்து கொண்டு செட்டியார் சமூகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் மறைந்து இவ்வளவு காலத்திற்கு பிறகு அவருடைய தாய்மொழி மராட்டி அல்ல, சௌராஷ்டிரா என்று சொல்ல வேண்டும் என்றால் எந்த அளவிற்கு அந்த வாழ்வியலோடும் அவர்களுடைய வாழ்க்கையோடும் நம்முடைய தலைவர்கள், ஆய்வாளர்கள் ஈடுபட்டு அந்த செயலை செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் இந்த இரண்டு தொகுதிகளில் கிட்டத்தட்ட 1925 என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அதற்கு முந்தைய முன்னோட்டங்களில் இருந்து தொடங்கி இது எப்படி ஒரு இயற்கையான இயக்கமாக, திராவிட இயக்கம் என்பது ஒரு ஆர்கானிக், எல்லாம் இன்றைக்கி ஆர்கானிக் தான் விலை அதிகம். தெரியாமல் நானே போய் ஒரு கடையில் கேழ்வரகு வாங்கினேன், ஆர்கானிக் கடையிலன்னு. அப்போ கிராமத்துலேருந்து ஒரு அம்மா சொன்னாங்க, இது என்ன வாங்கினீங்க, இது உரம் போடாமல் வாங்குறதுன்னு. அந்த அம்மா சொன்னாங்க, கேவருக்கு உரமே போடக்கூடாது, அது தெரியுமா உனக்கு? ஏன்னா அதெல்லாம் வந்து கொல்லைப்பயிர், இதுக்கெல்லாம் உரமே போட மாட்டாங்க, அது தானாக வளரும். அதையும் கொண்டாந்து உரம் போடாத கடைன்னு வைக்கிறாங்க, நீங்களும் காசு கொழுப்பு வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னு. ஏன்னா அது இயற்கை பயிர், அதற்கு உரம் தேவையில்லை, அதற்கு மண்ணும் நீரும் இயற்கை சூழலுமே போதுமானது. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையின் விளைவான இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம்.
இந்த இயக்கத்திற்கு எப்படி ஒரு மழை பெய்வதற்கு கடல் வேண்டும், ஆறு வேண்டும், நீர்நிலைகள் வேண்டும், அந்த நீர் ஆவியாவதற்கு சூரியனுடைய ஒளி வேண்டும், வெப்பம் வேண்டும். இது இரண்டுக்கும் இடையில் ஒரு வேதிவினை நிகழ்ந்து அந்த மழை பெய்ய வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மழை, இந்த பெருமழை, இந்த வேதி வினை எப்படி நிகழ்ந்தது? இதற்கு முன்பு நீர்நிலை இருந்தது, அது திராவிட சங்கமாக இருந்திருக்கிறது. இதற்கு முன்பு சூரியன் இருந்தது, அது சங்ககாலம் முதற்கொண்டு தொடர்ந்து வந்த தமிழ் உணர்வாக இருந்திருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்த வேதி வினைதான் சுயமரியாதை இயக்கமாக பெருமழையாக பெய்தது என்று சொன்னால், அந்த பெருமழைக்கு பெயர் பெரியார் என்று சொன்னால் அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அதுக்கு முன்னால் தான் கடல் இருந்துச்சு, அதுக்கு முன்னதான் சூரியன் இருந்ததே, இதெல்லாம் இல்லாட்டி உங்கள் மழை பெய்திருக்குமா? நாம் கடலையும் மறுக்கவில்லை, சூரியனையும் மறுக்கவில்லை. இந்த இரண்டுக்குமான வேதிவினையை செய்து நாம் வாழ கிடைத்த பெருமழைதான் சுயமரியாதை இயக்கம். அந்த வேதிவினைக்கு பெயர்தான் பெரியார் என்பதைத்தான் இந்த ஆய்வு நூல்கள் சொல்லுகின்றன. அதில் நிறைய செய்திகள் இருக்கின்றன. நான் இரண்டு கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒன்று, ஐயா பெரியார் அவர்களுடைய அணுகுமுறை. ஏன்னா இது எவ்வளோ சொன்னாலும் பேசியவர்களுக்கு நிறைவு இருக்காது. அவ்வளவு அதை சொல்லலையே, இதை சொல்லலையே, நம்ம இதை சொல்லி இருக்கலாமே என்றுதான் பேசிவிட்ட பிறகும் தோன்றும். தந்தை பெரியார் அவர்களுக்கும் தமிழ் பேரறிஞர் மறைமலை அடிகளார் அவர்களுக்கும் நடந்த ஒரு போர், இது பனிப்போர் அல்ல, சொற்போர். அந்த சொற்போரில் மறைமலை அடிகளார் எங்கோ ஒரு கருத்தை பேசிவிட்டார். அப்படி பேசும் பொழுது சுயமரியாதை இயக்கத்தினுடைய கோட்பாட்டை, செயல்பாடுகளை விமர்சனம் செய்துவிட்டார். இதை பற்றி நீங்கள் மறுத்து எழுதுங்கள் என்று தந்தை பெரியாருக்கு வெவ்வேறு இடங்கள்லேருந்து அழுத்தம் வருகிறது. ஐயா அவர்கள் எழுத வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் மறைமலையடிகள் மீது கொண்ட பற்றினால், அன்பினால், மரியாதையினால் அவர் அப்படி சொல்லியிருப்பாரா? சொல்லியிருந்தாலும் கூட உண்மையாகவே அவர் அப்படி நினைத்து சொல்லியிருப்பாரா? இல்லை வேறு ஏதாவது அழுத்தத்தால் சொல்லி இருக்க கூடுமா? இதற்கு ஏதாவது சமாதானம் சொல்லுவாரா? நாம் காத்திருந்து பார்க்கலாமா? அதாவது பெரியார்னா கவிஞர் நந்தலாலா அவர்கள் ஒரு முறை பேசினார், பெரியோரெல்லாம் பெரியார் அல்லர்.
வயசுல பெரியவங்கெல்லாம் பெரியார் அல்ல. பெரியார் ஏன் பெரியார்? அவர் தன்னை விட பெரியாராக ஒருவரை கருதுகிறார். அவரை பற்றி மறுத்து பேசுவதற்கு முன்னால் அவ்வளவு தயங்கி ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு சமாதானம் சொல்லிவிட்டால் அத்தோடு இதனை விட்டுவிடலாம் என்று கருதி காத்திருக்கிறோம் என்று ஒரு சின்ன அறிக்கையை மட்டும் குடியரசில் வெளியிடுகிறார். அதற்கேற்றாற்போல் மறைமலை அடிகளார் ஒரு சமாதான கடிதம் எழுதி அது திருச்சியிலே கியாப்பே விஸ்வநாதமையா அவர்கள் கையில் கிடைத்து அவர்கள் அதனை திராவிடன் ஏட்டுக்கு அனுப்புகிறார்கள். திராவிடன் ஏட்டில் அதை மறைமலை அடிகளாரின் மன்னிப்பு கடிதம் என்ற தலைப்பில் வெளியிட்டு விட்டார்கள். மறைமலை அடிகளார் மன்னிப்பு கேட்டாரா என்று சைவ சமய பெருமக்கள் கோபித்து கொண்டு குதிக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதற்கு விளக்கம் சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய ஒரு அறிக்கை, அந்த அறிக்கை மட்டும் ஒரு பகுதியை மட்டும் நான் படிக்கிறேன். தந்தை பெரியார் சொல்லுகிறார், என்னதான் இருந்தாலும் அந்த கடிதத்தை அந்த தலைப்பில் போட்டிருக்க கூடாது. அதாவது தன்னுடைய பொறுப்பில் இருக்கும் ஏட்டில் வருகிறது.